அம்மா,
ததரிதம் நானா
ஐயோ தெரியுதம்மா.
ஏ
அம்மா, ஐயோ நான் என்ன செய்வேன்
அன்னையே
அம்மா?
என்னம்மா
நான் அனுபவி ஐயோ.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
அம்மா, இந்த பொன்னான தேகமெல்லாம் அம்மா, ஐயோ அம்மா, எனக்கு புண்ணாக இருக்குதம்மா.
பொன்னான தேகம் மகளே.
ஏழம்மா தாயே, இந்த உருவத்தை நீயே படைத்து இந்த உருவத்திற்கு உயிர் கொடுத்தாயே.
ஆமா. ஆ
உயிர் கொடுத்தவுடனே தேவர்கள் மீது போட்டிருந்த முத்தை எடுத்து இந்த சின்ன சிறு பாலகன் மீது நீ முத்தை அளித்திருக்கிறாயே.
ஆமா. ஆ ஆ ஆ
இந்த தேகமெல்லாம் எனக்கு உடம்பெல்லாம் எரிகிறம்மா.
மகனே.
அந்த தேவர்களையே தாங்க முடியவில்லை.
ஆமா.
இந்த முத்தை என் இடத்திலே போட்டிருக்கிறாய், என் உடம்பெல்லாம் எரிகிறது.
ஆ பாலகா,
நான் என்ன செய்வதம்மா?
இங்க பாரு, உன் மேல அந்த தேவன் மீது அழைத்த முத்தை எடுத்து உன் மேல ஏன் போட்டேன்?
எதற்காக?
ஒரு காரணமாக போட்டேன். அந்த முத்தை போட்டிருந்தாலும் என் மனதால நினைத்தால் போதும், உன் உடம்பெல்லாம் எரியாது. என் இடத்திலிருந்து உண்டானால் என் அம என் பக்கத்திலே சூலாயுதமா நீ அமரணும்.
அந்த முத்து இருக்கிறதுனால உன்னுடைய பக்கத்தில் இருக்கணுமா?
என் பக்கத்தில் இருந்து உண்டானால் முதல் பூஜை உனக்கு, இரண்டாவது பூஜை எனக்கு.
சரி
முதல் முதலாக உனக்கு பூஜை செய்துட்டு தான் எனக்கு உள்ள வரணும். என் ஆலயத்து உள்ள யார் இருந்தாலும்.
அப்படியா? உன் முன்பதாகவே ஒரு திரிசூலமாக நான் இருக்க வேண்டும்.
ஆமா,
அந்த திரிசூலமாக இருந்தால் அந்த மேலே இருக்கிற முத்தல் வழியும் தெரியாதா?
உனக்கு பூஜை. ஆமா, அதெல்லாம் உனக்கு முதல் பூஜை உனக்கு.
அப்படியா?
ஆமா.
சரி ஆகட்டுமா.
அப்படி இருந்த போதிலும் இந்த கரியா கருமாரி அம்மனுக்கு அது கபால ராட்சதன் மீது அளித்த முத்தையெல்லாம் திரேகமெல்லாம் கருத்து விட்டது. கருத்து விட்ட காரணத்தால் இந்த நீ முன்னோடியாக இருந்தாயே, கபால ராட்சதன கபால தலையாக இருந்தாயே, அது என்ன இருக்க வேண்டும், என் பேரு விளங்க வேண்டும் என்று எனக்கு முன்னோடியாக பிள்ளையாக இருக்க வேண்டும். அப்படி பிள்ளையாக இருந்ததே உண்டானால் இந்த ஊரில் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் அந்த அம்மனுடைய கோபம் இறங்க வேண்டும் என்றால் கூழு ஊத்தி குட்டி வெட்டி மாவிளக்கு எடுத்து எல்லாம் அந்த அம்மனுக்கு பாத பூஜை செய்தது உண்டானால் அந்த அம்மனுடைய கோபம் தணிந்து இந்த கலியுகத்திலே ஒரு கருமாரியாக அமர்ந்து எந்த பக்தர்கள் வணங்குகின்றார்களோ அந்த பக்தர்களுடைய குறையெல்லாம் தீரும். இதுதான் கருமாரியம்மன் பிறப்பு. இருந்தாலும் இந்த கரியம்மன் கருமாரியம்மனை வணங்க வேண்டும் என்றால் கூழு வேணும், ஏதாவது கோழிக்கு ஆவாவனம் வேணும், இல்லை மாவிளக்கு வேணும், என்னமே கிடையாது. இருந்தால் அந்த அம்மனை வணங்கி பாத பூஜை செய்தது உண்டானால் அவங்க மேலே இருக்கிற பீடையெல்லாம் தீரும், இந்த ஊரை கட்டி காப்பாற்றும். அதனால எதுவும் இல்லாத காரணத்தால் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் ஸ்ரீ கோகுலகண்ணா நாடக சபா அளித்த நாடகம் கருமாரியம்மன் பிறப்பு கபால ராட்சுதன் சண்டை என்று
ஐயா
பூஜை பண்ணுங்க.
சொல்லக்கூடிய நாடகம் இதோடு முற்றிட்டு பார்த்த பெரியோர்களும் சிறியோர்களும் ஆள் போல் தலைத்த அருகு போல் வேரூன்றி அவாவால் இதாசனம் செல்லும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏய், அந்த பூஜை சாமி
நன்றி நன்றி. எல்லாம் வணக்கம். ஒரு செகண்ட் கொடுங்க. நாடகம் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே சேர்ந்து ஒரு கை தட்டுங்க.
வாடியாரா என்ன நான் வந்துக்கிறேன் இந்த மாதிரி
கஜானனாமோ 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 பாருங்க பையன். கஜானனாமோ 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 கஜேபதனாமோ
நேரு மேல இல்ல.
சிதம்பர பாலகா கஜானனாமோ கஜானனாமோ கஜேபதனா.
சிதம்பர பாலகா
ஏ உக்கார. சிதம்பர பாலகா கஜானனாமோ கஜானனாமோ கஜேபதன.
ஏய்,
மூசிக வாகன கஜானனாமோ கஜானனாமோ கஜேபதனா.
பாபு கூட்டு போவ கூட்டு போவ.
எங்கடா போயிட்டாங்க மரியம்மா எல்லாம்?
ஐயனே ஆ ஆ கஜானா
கஜானனாமோ கஜானனா
ஆகி வாகன கஜானனாமோ கஜானனாமோ கஜவதன பெருத்தனி வாகனனே கஜானனாமோ கஜானனாமோ கஜவதன
ஏம்மா பின்னாடி வாம்மா.
தேங்காய் தேங்காய் உடைச்சுங்க.
பெருத்தலி வாகனனே கஜானனாமோ கஜானனாமோ கஜவதனா
பூவில் ஆசை வா மேலலாம் எல்லாருமே ரெண்டு பேரும் மேல ஆசை. அதனால ஆசை ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரு
கஜானனாமோ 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 கஜ ஐயனே.
அவன் யாரை அவன் பிடிச்சி சொல்லு.
ஆ ரைட் ஓகே.
அவன் யாரை ஒரு ஆள் கூப்பிட்டு.
வாங்க வாங்க, அதெல்லாம் எங்களுக்கு வாங்க, போய் வாங்க.